கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நூத்தி ஏழாவது சங்கீதம் நாற்பத்தி ஓராம் வசனம் இப்படி சொல்லுகிறது: எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார். மிக அழகாக இந்த வார்த்தை வருகிறது பாருங்கள். எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து. என கண்பானவர்களே, எளியவன் அதாவது மனிதர்களுடைய அக்கறை இல்லாதவன், மனிதர்களால் இரக்கம் பெறாதவன், மனிதர்களுடைய அன்பை பெற்றுக் கொள்ளாதவன், மனிதர்களால் எள்ளி நகையாடப்படக்கூடியவன். வறுமையின் காரணமாக இருக்கலாம், வசதி குறைவின் காரணமாக இருக்கலாம். எளியவன். வேதம் சொல்லுகிறது, சிறுமையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் எளியவனாய் இருக்கக்கூடியவர்களை ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்துக்குள் கொண்டு வருகிறார். எனக்கு இந்த வாழ்வா? ஒரு காலத்துல இவ்வளவு மோசமானவனா, மோசம் என்றால் எளியவனாக காணப்பட்டேன். மிகவும் கஷ்டத்தினுடைய நிலை எனக்குள்ளே இருந்தது. இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வரும் தெரியாது. அதனாலதான் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவனை சிறுமையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவனுடைய சந்ததி, அவனுடைய வம்சத்தை மந்தையை போல் ஆக்கிறார். பெரும் கூட்டமாக ஆண்டவர் மாற்றுகிறார். எளியவர்கள் மீது ஆண்டவர் கொண்டுள்ள அக்கறை அவ்வளவு அக்கறை, எவ்வளவு பெரிய பெரிய ஆண்டவருடைய எண்ணம். ஏழை எளிய மக்கள் மீது எவ்வளவு கரிசனை. இக்காலங்களிலே, கிறிஸ்துமஸ் காலங்களில் மட்டும்தான் எளியவர்கள் மீது அக்கறை பாராட்டுகிற மக்கள் இருக்கிறார்கள். எல்லா நாட்களிலும் அப்படிப்பட்ட அக்கறையோடு கூட நான் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். காரணம், ஆண்டவர் சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்துல எளியவனை வைப்பதை போல நாமும் எளியவர்களுக்கு உதவி செய்கிற மக்களாக நம்மை மாற்றிக்கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய சிந்தையை போல நாங்களும் எங்களுடைய சிந்தைகளை மாற்றிக்கொண்டு செயல்பட எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.